உளுந்தூர்பேட்டை வழியாக திருச்சி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் உள்ள நிர்வாகிகள் வந்து அந்த ஒரு குலசேகரப்பட்டினத்திற்கு செல்லக்கூடிய பக்த கோடிகளுக்கு வந்து அனுமதி மறுப்பு வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பெட்ரோல் எங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படலை, டேங்க் ஃபுல்லாக இருக்குது, எங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கான பக்த கோடிகளில் ஒரு சிலருக்கு வந்து பாத்ரூம் யூஸ் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது, அதனால அதுக்கு பர்மிஷன் கேட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டு அங்கே அச்சுறுத்தப்பட்டு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து இடம்பெயரப்பட்டிருக்காங்க. இது வந்து அங்கே உள்ள பக்த கொடிகளுக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அதனால அவங்க நடு வீதியில உட்காந்து சாப்பிட்டு பாத்ரூம் போக வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. இதை பத்தின கருத்தை வந்து அந்த ஓட்டுநர் வந்து நம்மளோட பகிர்ந்திருக்காரு. அதையும் நம்ம பார்ப்போம்.
என்ன ப்ராப்ளம் அந்த பெட்ரோல் பங்க்கில்?
அண்ணா வணக்கண்ணா. நான் இது கரெக்டாக உளுந்தூர்பேட்டை தாண்டி ஒரு மூணு கிலோமீட்டர் வர அந்த petrol bunk, Indian petrol bunk. இங்கே வந்து கஸ்டமரோட வந்து நிப்பாட்டி சாப்பிட வரலான்னு கேட்டோம். அதுக்கு அங்கே இருக்கிற மேனேஜர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொன்னார்னா, இங்கே வந்து பெட்ரோல் போட்ட போட்டால் மட்டும் தான் சாப்பிட வந்து அலோடுன்னு சொல்கிறாரு. இப்படி வந்து தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியா பூரா சரி, எந்த ஒரு பெட்ரோல் பங்க்லேயும் டீசல் போட்டால் தான் சாப்பிட்ணுன்னு ஒரு ரூல்ஸே கிடையாது. வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கணும், சாப்பிடுங்க, குப்பையை போடாமல் எடுத்து போட்டு டஸ்ட்பினில் போட்டு டீசலாக சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கணும். அவர் என்ன வார்த்தை விடுறாருன்னா, இங்கே டீசல் போட்டால் தான் நீங்கள் சாப்பிடணும், இல்லை சாப்பிட முடியாது வெளியே போங்கன்னு சொல்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக ரொம்ப இதை கண்டிக்கிறோம் நாங்கள்.
அப்படி இல்லை, இது வந்து கடலூர் எம்பி கலிய பெருமாளோட பெட்ரோல் பங்க்குங்காங்க, அது உண்மை.
அதான் அந்த அரசியல்வாதி பெட்ரோல் பங்குனாவே ஊழியர்கள் ரொம்ப திமிரு மேலேயும் வர கெஸ்ட்டு மேலேயும் வர டிரைவர் மேலேயும் ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க.
இது வந்து மாவட்ட ஆட்சியில் கண்டுக்கணும்னு சொல்கிறீங்க.
இது வந்து இந்த இந்த மாவட்டத்தில் இந்த உளுந்தூர்பேட்டை மா மாவட்டம் நினைக்கிறேன், இது விழுப்புரம் மாவட்டம்.
இல்லை, விழுப்புரம். ஆமாம்.
அது ஆட்சியர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பெட்ரோல் பங்கை வந்து க கண்டிப்பாக கவனித்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா எனக்கு வந்த பிரச்சனை தான் எனக்கு வர வர அனைவருக்கும் நடக்கும். அது என்ன சொல்கிறாரு, இங்கே பெட்ரோல் போ போ வந்து அடிக்கடி போடுறீங்களா, போட்டால் தான் உங்களுக்கு சாப்பிடணும்னு என்ன அர்த்தம்? எங்கள் பெட்ரோல் தீர்ந்தால் தான் நாங்கள் வந்து போட முடியும். பெட்ரோல் இதுக்காக நான் பெட்ரோல் போட முடியும், பெட்ரோல் கீழே ஊற்றிட்டு இது தப்பு இல்லை அந்த வார்த்தை.
சரி, ஓகே.
இது எங்களுக்குன்னு ஒரு வேன் சங்கம் கூட இருக்குது. சங்கத்தில் நாங்கள் வந்து பதிவு பண்ணுவோம். இந்த சங்கத்து மூலிமா நாங்கள் கேஸ் கொடுப்போம்.
சரி, ஓகே.
நன்றி, வணக்கம். என் பேர் எஸ் ராஜசேகர், தாம்பரம்.
நீங்கள் முத்தாரம்மன் கு குலசேகரப்பட்டினத்துக்கு போகிறீங்களா?
நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு கெஸ்ட்டை கூட்டிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அவங்க கெஸ்ட்டு சாப்பிட கூட்டு சாப்பிட சாப்பிட்ணும், ரொம்ப சுகர் பேஷன்லாம் இருக்காங்க, சாப்பிடணும்னு சொல்கிறேன்.
ம்,
பெட்ரோல் பங்க் வயலில் பெட்ரோல் பங்கில் வந்து நிப்பாட்டி சாப்பிடணும். எல்லா தமிழ்நாட்டிலையும் எல்லா பெட்ரோல் பங்க்லையும் போய் சாப்பிட்னா நீங்கள் சா தாராளமாக சாப்பிட்லாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பெட்ரோல் பங்குகள் மட்டும்தான் இது வந்து மினிஸ்டர் பெட்ரோல் பங்க், அரசியல்வாதி பெட்ரோல் பங்குனால இவங்க வந்து ரொம்ப த தவறாக என்கிட்ட பேசுகிறாங்க.
சரி, ஓகே.
நன்றி, வணக்கம்.